ஸ்கிரிப். ஏன் முஸ்லிம்கள் தினமும் ஐந்து முறை தொழுகின்றனர்? முஸ்லிம்கள் ஏன் தினமும் ஐந்து முறை தொழுகின்றனர்? இது ஒரு சாதாரண சடங்கு அல்ல, இது மனிதன் வாழ்வியல் ஒவ்வொரு கட்டத்திலும் படைப்பாளருடன் இணைவதற்கான அழைப்பு. காலை உதயத்தில் தொழுவது புதிய நாளை தொடங்கும் போது மனதை தூய்மையாக்குகிறது. நண்பகல் தொழுவது வேலை மற்றும் பிஸியான வாழ்க்கையில் கடவுளை மறக்காமல் இருக்கச் செய்கிறது. மாலை தொழுவது சூரியன் மறையும் நேரத்தில் ஆன்மாவை அமைதிக்குள் அழைத்துச் செல்கிறது. இரவு தொழுவது நாளின் சோர்வுகளை விலக்கி மனதை சாந்தமாக்குகிறது. காலை பகல் முடிந்து விடியற்காலையில் தொழுவது இரவு மற்றும் பகலின் இடையே ஒரு ஆன்மீக பாலமாகிறது. ஒவ்வொரு தொழுகையும் மனிதனுக்கு நினைவூட்டுகிறது, நீ எங்கிருந்தாலும் எவ்வளவு உயர்ந்தாலும் நீ படைப்பாளரின் அடிமைதான். அந்த வணக்கத்தில், அந்த சஜ்தாவில் இதயம் தாழ்மையை காண்கிறது, ஆன்மா அமைதியை அடைகிறது. தொழுகை மனிதனை ஒழுக்கமாக்குகிறது, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது, வாழ்க்கையில் நன்றி உணர்வை வளர்க்கிறது. ஐந்து முறை தொழுவது மனிதனின் நாளை ஐந்து துண்டுகளாக பிரித்து ஒவ்வொன்றிலும் கடவுளை நினைவூட்டுகிறது. அதனால்தான் முஸ்லிம்கள் தினமும் ஐந்து முறை தொழுகின்றனர். ஐந்து தொழுகைகள், ஐந்து வாயில்கள் அமைதிக்காக.